தமிழக வெற்றிக் கழக பேச்சாளரின் வீடியோவை பார்த்து ரசித்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் அரசியல் நகர்வுகளை பிற கட்சியினர் உற்று நோக்கி வருகின்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் சினிமா துறையிலிருந்து சரத்குமார், கருணாஸ், பாக்யராஜ், நெப்போலியன், பிரகாஷ்ராஜ், கமலஹாசன் என பல நடிகர்கள் வந்திருந்தாலும் தளபதி விஜய்க்கு கிடைத்திருக்கும் மக்கள் ஆதரவை போன்று இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பல மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தாலும் சிலர் அவரை புரிந்து கொள்ளாமல் கைவிட்டனர் என்பதுதான் உண்மை. ஆனால் thalapathivijay அவர்கள் தனது கட்சியின் உள்கட்டமைப்பு பணிகளை முடித்த பின்னரே களத்தில் இறங்குகிறார். தளபதியின் தமிழக வெற்றிக் கழக கட்சியானது தனது அடுத்தடுத்த நகர்வுகளை மிக கவனமாக எடுத்து வைத்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி வருகிறது. இதனால் மக்கள் ஆதரவும் நாளுக்கு நாள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தளபதியின் அரசியல் நகர்வுகள் அறிவுபூர்வமாக இருப்பதால் தான் பிற கட்சிகளிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தொடர்ந்து இணைந்து வருகின்றனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருந்தார். அதோடு அதிமுகவின் CTR Nirmalkumar அவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருந்தார். பிற அரசியல் கட்சிகள் தொடர்ந்து தளபதியின் அரசியல் வியூகங்களையும் அடுத்தடுத்த நகர்வுகளையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அந்த வகையில் தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான தொல் thirumavalavan அவர்கள் தமிழக வெற்றிக் கழக பேச்சாளர் ஒருவரின் வீடியோவை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. தேர்தல் நெருங்கும் வேளையில் மேலும் பலர் பிற கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.